இந்த வீடியோவில் ஹேண்டர்சன் ஹேசல்பாக் சமன்பாடு அதனை பேஸ் பண்ண ஒரு கணக்கீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். வினா 0.20 mole litre power -1 sodium acetate மற்றும் 0.18 mole litre power -1 acetic அமிலம் ஆகியவை கலந்துள்ள ஒரு தாங்கல் கரைசலின் pH மதிப்பை கணக்கிடுக. அசிட்டிக் அமிலத்தின் Ka மதிப்பு 1.8 இன்ட்டு 10⁻⁵. நார்மலாக pH கரைசலோட மதிப்பை கணக்கிடுக அப்படின்னு கேட்டால் pH is equal to minus log 10 into hydronium அயனியின் செறிவு. அந்த வாய்ப்பாட்டை பயன்படுத்தி நம்ம கணக்கிடலாம். பட் இங்கே நமக்கு கேட்டிருக்கிறது சோடியம் அசிட்டேட் மற்றும் அசிட்டிக் அமிலம் இரண்டும் சேர்ந்த ஒரு தாங்கல் கரைசலோட pH மதிப்பை நம்ம கணக்கிடணும். ஸோ இதுக்கு உண்டான formula Henderson Hasselbalch equation, pH is equal to pKa plus log உப்போட செறிவு வகுத்தல் அமிலத்தோட செறிவு. இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி தான் இந்த வினாவுக்கான பதிலை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது pH மதிப்பை நம்ம கணக்கிட போகிறோம். ஸோ லாக் உப்போட செறிவு தான் சோடியம் அசிட்டேட் 0.20 வகுத்தல் அமிலத்தோட செறிவு அசிட்டிக் அமிலம் 0.18. அடுத்து இங்கே கொடுத்துருக்கிற pKa மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். So pKa is equal to minus log Ka. இது ஹேண்டர்சன் ஹேசல்பாக் சமன்பாடு டெரிவ் பண்ண அந்த டெரிவேஷன் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சதுன்னா இந்த ஸ்டெப் அதில் இருக்காங்க, அதிலிருந்து தான் நம்ம எடுத்திருக்கிறோம். அப்போ minus log Ka value apply பண்ணணும். கேஏன்றது பிரிகை மாறிலியோட மதிப்பு கொஸ்டினில் கொடுத்துருக்குறாங்க 1.8 இன்ட்டு 10⁻⁵. இப்போது 1.8க்கு ஒரு முறை லாகு, 10 பவர் -5க்கு ஒரு முறை லாகு அப்ளை பண்ணணும். அப்போ minus log 1.8 minus log 10 power -5. இப்போ மைனஸ் லாக் 1.8 அப்படியே வந்துடுவாங்க. Minus log 10 power -5 இருக்காங்களே, அந்த பவரில் இருக்கிற -5 முன்னாடி வந்துடுவாங்க. இப்போ minus into minus plus 5 log 10.
இந்த லாக் 10ஓட மதிப்பு 1. அப்போ 5 ப்ளஸில் இருக்கிறதுனால முன்னாடி வந்துடும். 5 minus log 1.8, 5 minus log 1.8ன்னு கிடைக்கும். இந்த லாக் 1.8க்கான மதிப்பு 0.26. ஓகேங்களா? லாக் 2க்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். 0.3010. லாக் 1.8க்கு 0.26. அப்போ 5 மைனஸ் 0.26. இப்போ 5லிருந்து 0.26 மைனஸ் பண்ணணும். இப்போ 0.26. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து இங்கே ஒன்று கடன் வாங்கணும்னா 10, இங்கேருந்து இங்கே கடன் வாங்கணும் அப்படின்னா 10. 10ல் 6 போனாங்கன்னா 4, 9 இருப்பாங்க இங்கே, 2 போனாங்கன்னா 7, 5ல் 1 கடன் கொடுத்துட்டாங்க 4. இப்போ 4.74. இவங்க யார் அப்படின்னா பிகேஏ மதிப்பு. இப்போ பிகேஏ மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். சமன்பாட்டில் அப்ளை பண்ணலாம். அப்போ pH is equal to பிகேயோட மதிப்பு 4.74 ப்ளஸ்ஸு லாக் உப்போட செறிவு வகுத்தல் அமிலத்தோட செறிவு. சோடியம் அசிட்டேட் அப்படின்றது தான் உப்போட மதிப்பு 0.20 வகுத்தல் அமிலத்தோட செறிவு அஸ்டிக் அமிலம், அதோட செறிவு 0.18. இவங்க ரெண்டு பேரையும் சிம்பிளிஃபை பண்ணோம்னா 9 × 2 18, 10 × 2 20. இப்போ 4.74 ப்ளஸ்ஸு லாக் 10/9 அப்படின்னு எழுதலாம். இதுக்கு அடுத்து இந்த லாக் 10/9 லாக் ஏ பை பி அந்த ஃபார்மேட்டில் இருக்காங்க. அதுக்கு உண்டான சமன்பாடை இங்கே அப்ளை பண்ணணும். லாக் ஏ பை பிக்கான formula log A minus log B. ஓகேங்களா? இந்த ஃபார்முலாவே அங்கே அப்ளை பண்ணணும். ஏன்ற இடத்துல அங்கே 10ம் பின்ற இடத்துல 9ம் இருக்காங்க. அப்ளை பண்ணோம் அப்படின்னா pH is equal to 4.74 plus log ஏக்கு பதிலாக 10. அப்போ log 10 minus log 9 கிடைக்கும். இந்த லாக் 10ஓட வேல்யூ வந்து 1. இப்போ 4.74 plus 1 minus log 9 அப்படின்னு இருக்கும். இப்போ 4.74 ப்ளஸ் 1 ஆட் பண்ணோம் அப்படின்னா 5.74 மைனஸ் லாக் 9 இருக்கும். லாக் 9க்கு உண்டான வேல்யூ 0.95.
இந்த மதிப்பை சமன்பாட்டில் பிரதியிடணும். அப்போ 5.74 மைனஸ் 0.95. ரெண்டு வேல்யூவையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபைனல் ஆன்சர் கிடச்சிரும். அப்போ 5.74 0.95 இந்த வேல்யூவை மைனஸ் பண்ணணும். ஸோ 4ல் 5 போகாது, பக்கம் ஒன்று கடன் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா 14, 14ல் 5 போனாங்கன்னா 9. ஸோ 7ல் 1 கடன் கொடுத்துட்டோம், இங்கே 6 இருப்பாங்க. 6ல் 9 போகாது, இங்கேருந்து இங்கே 1 கடன் வாங்கினோம் அப்படின்னா 16, 16ல் 9 போனாங்கன்னா 7, 5ல் 1 கடன் கொடுத்துட்டாங்க, அப்போ மீதி 4. ஓகேங்களா? அப்போ 4.79. இதுதான் அவங்க கொடுத்துருக்கிற டேட்டாவுக்கு உண்டான pH மதிப்பு 4.79.